தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. Guruji Mystic Selvam டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நம்முடைய பதிவில் பார்க்க இருப்பது குரு பெயர்ச்சி பலன்கள். மகர ராசி. மகர ராசி அப்படின்னாலே தெரியும், சனி ஆதிக்கக்கூடிய ராசி. அதில் உள்ள நட்சத்திரங்கள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்திராட நட்சத்திரம் 2, 3, 4ஆம் பாதம், திருவோண நட்சத்திரம் 1 to 4 பாதம், அப்புறம் அவிட்டம் 1, 2. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மகர ராசி. மகர ராசிக்கு வந்து இந்த குரு பெயர்ச்சி, அதாவது 2024 2025ஆம் ஆண்டுக்கான குரு பெயர்ச்சி பலன் வரக்கூடிய 1/5/2024 மே மாதம் 1ஆம் தேதி வந்து குரு பெயர்ச்சி ஆகுது. இது வந்து மேஷத்துலேருந்து ரிஷபராசிக்கு போகுது. அப்போது ரிஷபராசி அப்படிங்கிறது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா மகர ராசிக்காரர்களுக்கு 5ஆம் வீடு. இப்போ இந்த 5ஆம் வீட்டுக்கு போகக்கூடிய குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது நன்மையா தீமையா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக நன்மை தான். அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா மகர ராசிக்காரர்கள் வந்து கொஞ்சம் பண விரயங்கள், கடன் சுமையினால, மெடிக்கல் ரீதியான செலவுனால சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி வந்து நிச்சயமாக ஒரு ஆறுதல் கொடுக்கும். உங்கள் ஜாதகத்தில் வந்து மோசமான தசாபுத்தினால ரொம்ப சங்கடப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் நிச்சயமாக வந்து உங்களுக்கு வந்து எப்படி இருக்குன்னா அதனுடைய வேகங்கள் குறையும். இந்த குரு பெயர்ச்சி ஒரு தெய்வ அனுகிரகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. சரிங்களா? இந்த டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா பழைய கடன்களை அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. புதுசாக கடன்களை வாங்காதீங்க. கையில் இருக்கிற பணத்தை வச்சு செலவழிச்சு பழகுங்க. ஆடம்பரமாக மற்றவங்க மதிக்கணுங்கிறதுக்காக செலவு செய்யாது. இதை மட்டும் பார்த்துக்கணும். பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து நிச்சயமாக வந்து மகர ராசிக்காரர்களுக்கு வந்து நிச்சயமாக வந்து இந்த குரு பெயர்ச்சி சிறப்பாகவே இருக்கும், உயர்வாகவே இருக்கும். வேலை தேடி அலையக்கூடிய ஆண் பெண் இருபாலர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும், பதவி உயர்வுகள் கிடைக்கும். படிக்கக்கூடிய பள்ளி கல்லூரி படிக்கக்கூடிய மாணவ மாணவியுடைய கல்வித்தரங்கள் வந்து உயரும், சிறப்பாக இருக்கும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் தொழில் பார்க்குறாங்களா அவங்க, டியூஷன் எடுக்கக்கூடியவங்க, நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதே மாதிரி வந்து கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க, பின்னணி இசை, வாய்ப்பாட்டு, மியூசிக்கல், இந்த மாதிரியான இதில் இருக்கக்கூடியவங்களுக்குலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்போ ஒரு எதிர்பாராத ஒரு டேர்னிங் பாயிண்ட் இருக்கும். புகழ், கௌரவம், கீர்த்தி கிடைக்கும். சமுதாய பணி செய்வாங்க சிலர், ட்ரஸ்ட் வச்சு நடத்துவாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு புதிய கௌரவம், அங்கீகாரம் வந்து கிடைக்கும். அரசு மரியாதைகள்லாம் வந்து கிடைக்கும். அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து கிடைக்கும். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வயதான மூத்தவர்கள், தாத்தா பாட்டி அவங்களாம் இருந்தாங்கன்னா அவர்கள் வகையில் வந்து கொஞ்சம் பண விரயங்கள் வந்து உங்களுக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. பூர்வீக சொத்துக்களில் வந்து எதிர்பாராத பண வரவு அல்லது சொத்துக்களில் வந்து லாபங்கள், அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து மகர ராசிக்காரர்களுக்கு வந்து கிடைக்கும். அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. காதல் திருமணம் செய்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. திருமண விஷயத்தில் வந்து கொஞ்சம் இழுபறி, வாக்குவாதங்கள், மனக்கசப்பு இதெல்லாம் வந்து வரலாம். புதிதாக திருமணமானவர்களுக்கு வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மனக்கசப்பு, கொஞ்சம் பிரிவினைகள்லாம் ஏற்படலாம். அதனால் விட்டு கொடுத்து அனுசரித்து போய் பழகிக்கோங்க. குழந்தை பாக்கியம், புதிதாக ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. புதுசாக நல்ல ஒரு கைராசியான டாக்டரை பாருங்கள், நிச்சயமாக கிடைக்கும். தெய்வ அனுகிரகம் உடைய அமைப்பு இருக்குது இந்த குரு பெயர்ச்சி. அதனால் வந்து ஓரளவு நிறைய நெருக்கடிகள்ல இருந்து மீண்டு வருவீங்க. உங்களுக்கு வந்து ஒரு எப்படி சொல்கிறது, பெரிய பரிகாரங்கள் அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரிய வேண்டாம். ஏன்னா தெய்வ அனுக்கிரகம் ஈஸியாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. கஷ்டத்துலேருந்து விடுபடுவீங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் வந்து வெளிநாடு செல்ல முயற்சி செய்யக்கூடியவர்கள், வெளிநாட்டு தொழிலில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம், உயர்வு இதெல்லாம் வந்து கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க, பெரும்பாலும் நான் சொல்கிறது சினிமா நடிகர்களாக இருக்கலாம், பட தயாரிப்பு சம்மந்தமான இருக்கலாம், தொழில்நுட்ப கலைஞர்களாக இருக்கலாம். அவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மரியாதை, உயர்வு, வெற்றி இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக வந்து இருக்குது. விவசாயத்தில் வந்து பால் வளர்ப்பு, பால் வியாபாரம் செய்யக்கூடியவங்க, கால்நடை வளர்ப்பு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வந்து வாகன ஓட்டிகள் இவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப டாப்பாக வந்து இந்த குரு பெயர்ச்சி வந்து இருக்க போகுது. ஒன்றும் பயப்படக்கூடிய அளவுக்கு இல்லை. மேலும் மேலும் வெற்றியாக தான் இருக்கும். சரியா? Guruji Mystic Selvam டிவி சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் எல்லாம் உடனடியாக வந்து சேரும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.